அனைவருக்கும் வணக்கம். நம்ம 12th ethics புக்கில் இன்றைக்கி என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது இந்தியா வந்து ஒரு உயர்ந்த பண்பாட்டோட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு நம்மக்கிட்ட இருந்த பேரரசர்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து இந்திய பண்பாட்டுக்கு கிடைச்ச முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசோட ஆட்சி முறை, சமூக பொருளாதார, சமய, கலை, கட்டடக்கலை இதெல்லாம் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் நிறைய பேரரசர்கள் வந்திருப்பாங்க. அதில் முதல் பேரரசாக நம்ம மௌரிய பேரரசு தான் சொல்கிறோம். சரியா? மௌரிய பேரரசு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் கலை, கட்டடக்கலை, ஆட்சி முறை இதெல்லாம் பயங்கரமான முன்னேற்றம் அப்படின்றது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் புதிய ஆட்சி முறையை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா குப்த பேரரசு, மௌரிய பேரரசு கூறுகளோட விரிவுபடுத்தி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இந்திய பண்பாட்டுக்கும் இந்து சமயத்துக்கும் நிறைய பணிகளை வந்து நம்மளுக்கு மௌரியர்களும் குப்தர்களும் செஞ்சுருப்பாங்க. குப்தர்களோட அறிவியல் நோக்கு இன்றைக்கி இருக்கிற அறிவியல் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அவங்களுக்கு அப்புறம் குஷானர்கள் வந்தாங்க. அவங்க வந்து பௌத்த சமயம், கலை, கட்டடக்கலை உலக நாடுகளுக்கு பரப்புனாங்க. சாளுக்கியர்கள் தமிழ்நாட்டில் வந்து கணபதி வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுற கணாபத்தியம் அப்படின்ற ஒரு சமயத்தையே உருவாக்குனாங்க. பல்லவர்கள் நிறைய குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் ரதங்கள் இதெல்லாம் உருவாக்கி இந்திய பண்பாட்டுக்கும் பாரம்பரியத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இவங்களுக்கு அப்புறம் சோழர்கள் வந்தாங்க. அவங்களோட ஆட்சி முறை, கலை, கட்டடக்கலை, இலக்கியம், சமய சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து பேரரசுகள் மற்ற பேரரசுகளுக்கு முன்னோடியாக அவங்க வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் பாண்டியர் காலத்தில் பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றம் வந்துச்சு. வாணிப குழுக்கள் அயல்நாட்டு வாணிபம் மூலம் உள்நாட்டு வருவாயை வந்து பெருக்குனாங்க. இன்னைக்கு நம்ம பின்பற்றுற மெஷர்மெண்ட்டுக்கு முக்கியமான முன்னோடி யார் அப்படின்னா பாண்டியர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கூடவே ராஷ்டிரகூடர்கள், ஹொய்சாளர்கள் அவங்க டைம்லலாம் கன்னட மொழிக்கு முக்கியமான வளர்ச்சி இருந்துச்சு. முகலாய பேரரசோட நிர்வாகம் தான் இன்னைக்கு நம்ம பண்ணுற நிர்வாகத்தோட அடிப்படையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்கிற பஞ்சாயத்து, பிர்கா இதெல்லாம் வந்து முகலாயர்கள் காலத்துலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டது தான். அப்போ ஒரு ஒரு பேரரசுகளும் இந்தியாவோட பண்பாட்டுக்கு நிறைய வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க ஒன்று ஒன்றை பற்றியும் சிறப்பாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மௌரியர் கால பண்பாடு. மௌரியர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த காலத்தில் இருந்த இந்தியாவோட ஆட்சி முறை, சமூக, பொருளாதார, சமய நிலைகளோட வளர்ச்சி, நுண்கலைகளோட உருவாக்கம், இதுக்கெல்லாமே பேஸ்மெண்ட் யார் போட்டது அப்படின்னா மௌரியர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மௌரிய மன்னர்களில் முக்கியமானவங்க அப்படின்னா ஒரு 3 பேர் சொல்கிறாங்க. சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர். சரியா? சந்திரகுப்தர் தாத்தா, பிந்துசாரர் வந்து அப்பா, அசோகர் வந்து பிள்ளை. இந்த 3 பேர் வந்து ஒரு 3 தலைமுறையாக இந்திய பண்பாட்டுக்கு அவங்க கொடுத்த விஷயங்கள் அளித்த கொடை அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் நம்ம மௌரிய பேரரசு பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய நம்ம தெரிஞ்சுக்கிற சான்றுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மௌரியர்களோட ஆட்சியை பற்றி முக்கியமாக சொல்கிறது அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற ஒரு புக்கு தான். அதை எழுதினவர் கௌடில்யர் அப்படின்னு சொல்லப்படுற சாணக்கியர். அவர் எழுதின அர்த்த சாஸ்திரம். அடுத்ததா விசாகதத்தர் எழுதின முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் ரெண்டுமே வந்து விசாகதத்தர் எழுதினது. கிரேக்க பயணி மெகஸ்தனிஸ் எழுதின இண்டிகா, இலங்கையில் இருக்கிற பௌத்த நூல்களாக இருக்கிற மகாவம்சம், தீபவம்சம், அப்புறம் அசோகரோட கல்வெட்டுகள், அவரோட நாணயங்கள், இது எல்லாமே மௌரிய பேரரசு பற்றி நம்மளுக்கு சொல்லுது. ஓகேவா? அர்த்த சாஸ்திரம், விசாகதத்தர் எழுதின முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், மெகஸ்தனிஸ் எழுதிய குறிப்புகள், அதுதான் இண்டிகா, கிரேக்க பயணி தான் மெகஸ்தனிஸ். அதுக்கப்புறம் மகாவம்சம், தீபவம்சம், அசோகரோட கல்வெட்டுகள், நாணயங்கள், இதெல்லாம் பார்த்து தான் நம்ம மௌரியர்களோட ஆட்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். மௌரியர்களோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூல் தான் மௌரியர்களோட ஆட்சி முறை பற்றி நம்மளுக்கு தகவல்களை சொல்லுது. இந்த நூல் தான் மௌரிய ஆட்சி முறையின் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? அர்த்த சாஸ்திரம் ஒரு மன்னனோட நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு டெஃபினிஷன் வந்து கொடுக்குது. நாட்டில் தர்மத்தையும் நீதியும் நிலைநாட்டுறது மன்னனோட கடமை அப்படின்னு சொல்லுது. அரசனோட இந்த கடமைகளை ராஜ்ய தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? மன்னன் வந்து நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டணும், அதுதான் அவனோட ராஜ்ய தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவுக்கு நிர்வாகத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 உறுப்பினர்கள் கொண்ட குழு வந்து இருந்திருக்காங்க. மௌரிய பேரரசை 4 மாகாணங்களாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, ஸ்வர்ணகிரி அப்படின்னு 4 மாகாணங்களாக பிரிச்சிருக்காங்க. தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, ஸ்வர்ணகிரி இந்த 4 நகரங்களுமே வந்து தலைநகரங்களாக விளங்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? மகாமாத்திரர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஆளுநர்கள் இந்த மாகாணங்களை ஆட்சி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு குழு வந்து இருந்திருக்காங்க, அமைச்சரவை குழு வந்து இருந்திருக்காங்க. அந்த அமைச்சரவை குழுவில் யாரெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னா புரோகிதர், சேனாதிபதி, சன்னிதத்தா, சம்ஹர்தர், பிரதிஹாரா, பிரசஸ்தா, நியாயதீஷ், அந்தபாலா, அதுக்கப்புறம் பவுர், அத்வர்வம்சிகா, துர்கபாலா இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இதில் யார் யார் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். புரோகிதர் அப்படின்னா அரச குரு, சேனாதிபதி அப்படின்னா படைத்தலைவர், சன்னிதத்தா அப்படின்றது கருவூல அதிகாரி, சம்ஹர்தர் அப்படின்னா வரி வசூல் செய்பவர், பிரதிஹாரா மன்னனுக்கு தனி உதவியாளர், பிரசஸ்தா காவல்துறை தலைவர், நியாயதீஷ் தலைமை நீதிபதி, அந்தபாலா அப்படின்னா எல்லைப்புற பாதுகாவல் அதிகாரி, பவுர் அப்படின்னா தலைநகர ஆளுநர், அத்வர் வம்சிகா அப்படின்னா பெண் பாதுகாவல் அதிகாரி, துர்கபாலா அப்படின்னா கோட்டை பாதுகாப்பு அதிகாரி. இவங்க எல்லாருமே அமைச்சரவை குழுவில் இருந்த முக்கியமான அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. மாகாணத்தோட வருவாய்த்துறை அதிகாரியாக ராஜகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க.
மௌரிய மாகாணங்களை பல மாவட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. அந்த மாவட்டங்களை ஸ்தானிகர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தலைமை அதிகாரி நிர்வாகம் பண்ணியிருக்காரு. மாவட்ட ஆட்சியருக்கு ஹெல்ப் பண்ண யுக்தர்கள் அப்படின்ற துணை அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, மிகப்பெரிய ஒரு பரப்பை 4 மாகாணங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு மாகாணத்துக்கும் வந்து யார் இருப்பாங்க? ஆளுநர்கள் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. அவங்களோட பேர் மகாமாத்திரர்கள். ஒரு ஒரு மாகாணத்தையும் மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த மாவட்டத்தை ஆட்சி பண்ணுறதுக்கு யார் இருந்தாங்க அப்படின்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அதாவது ராஜகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தலைமை அதிகாரியா ஸ்தானிகர்கள் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண யுக்தர்கள் இருந்திருக்காங்க. அப்போது ஒரு சிறப்பான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது இருந்திருக்கு. நகரங்களோட நிர்வாகத்தை கண்காணிக்க நகரிக்கா அப்படின்னு ஒரு அதிகாரி இருந்திருப்பாங்க. நகர தலைமை அதிகாரிகளோட பணிகள் பற்றி நம்மளுக்கு மெகஸ்தனிஸும் கௌடில்யரும் சொல்லியிருக்காங்க. மௌரியர்களோட தலைநகரமாக பாடலிபுத்திரம் 5 உறுப்பினர்கள் கொண்ட 6 குழுக்களால் நிர்வாகம் செய்யப்பட்டது. 6 குழுக்கள் இருந்துச்சு. ஒரு ஒரு குழுவிலையும் 5 பேர் இருந்தாங்க பாடலிபுத்திரத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கிராமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிராமத்தோட நிர்வாகத்தை செய்கிறது கிராமணி அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. 10லேருந்து 15 கிராமங்களை சேர்ந்து நிர்வாகம் பண்ணாரு அப்படின்னா அது வந்து கோபன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஒரு கிராமம் அப்படின்னா கிராமணி, அதாவது கிராமங்களோட கூட்டம், நிறைய கிராமம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கோபன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஊராட்சின்னா கிராமணி, ஊராட்சி ஒன்றியம்னா கோபன் வந்து இருந்திருக்காரு. அடுத்ததா படை நிர்வாகம். படை நிர்வாகத்தை சேனாதிபதி அப்படின்ற தலைமை தளபதி வந்து கவனம் பண்ணியிருக்காரு. படையில பார்த்தீங்கன்னா யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இதெல்லாம் முக்கியமாக இருந்திருக்கு. கிரேக்க நாட்டு அறிஞர் பிளினி வந்து மௌரியர்களோட படையில 6 லட்சம் காலாட்படையினரும் 30,000 குதிரை படை வீரர்களும் 9,000 யானைப்படை வீரர்களும் 8,000 தேர்ப்படை வீரர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாருங்க எவ்வளோ பெரிய படை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கடற்படை மட்டும் வச்சில்ல, போக்குவரத்து நிலைப்படையும் வச்சிருந்திருக்காங்க. சேனாதிபதிக்கு கீழே படைகளை ஆயுதகர அக்ஷயா அப்படின்ற அதிகாரி மேற்பார்வை பண்ணியிருக்காரு. அடுத்ததா நீதி மற்றும் காவல் நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். மௌரியர் கால நீதிமன்றங்கள் பற்றி நம்மளுக்கு கௌடில்யர் அவரோட அர்த்தசாஸ்திரம் நூலில் வந்து சொல்லியிருக்காரு. மௌரியர் காலத்துல உரிமையியல் நீதிமன்றங்களும் இருந்திருக்கு, குற்றவியல் நீதிமன்றங்களும் இருந்திருக்கு. உரிமையியல் நீதிமன்றங்கள் அப்படின்னா தர்மஸ்தானியம் அப்படின்னும், குற்றவியல் நீதிமன்றங்களை கண்டக சோதனங்கள் அப்படின்னும் அழைக்கிறாங்க. நீதிபதிகளை தர்மாதிகாரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்தது வருவாய் நிர்வாகம். நிலவரி தான் முக்கியமான வருவாயா இருந்துச்சு. விளைச்சல்ல 6ல் 1 பங்கு வரியா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்ப்பாசன வரி, படகு வரி, காட்டில் இருக்கிறதுக்கான வரி, சுரங்க வரி, இந்த மாதிரி நிறைய வரிகள் வந்து விதிச்சிருக்காங்க.
அயல்நாட்டு வாணிகத்தை முறைப்படுத்துறதுக்காக சுங்க வரியும் வந்து விதிச்சிருக்காங்க. அடுத்தது அவங்க பாகா, பலி அப்படின்னு 2 வரி விதிச்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாகா அப்படின்னா நிலவரி, பலி அப்படின்னா பழங்கள் பேரில் கொடுத்த வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மௌரியர்கள் மிகப்பெரிய ஒரு பரந்த நிலப்பகுதி ஆட்சி பண்ணதுனால ஒற்றர்கள் அப்படின்றவங்கள வச்சுருந்தாங்க. மௌரியர்களில் சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர் 2 பேருமே வந்து ஒற்றர்களை நியமனம் பண்ணி கண்காணிச்சிருக்காங்க. அசோகர் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றர் முறையை வந்து பரவலாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. மௌரியர் காலத்தில் ஒற்றர்களை வந்து குத புருஷர்கள் அப்படின்னு கௌடில்யர் வந்து சொல்கிறார். ஓகேவா? அடுத்தது மௌரியர் காலத்தில் சமூக நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். மௌரியர் காலத்தில் சமூகத்தில் நிலவி இருக்கிற வர்ணாசிரம முறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆச்சு. இந்தியாவில் வந்து அலெக்சாண்டரோட படையெடுப்புக்கு பின்னாடி கிரேக்கர்கள் இந்தியர்கள் கூட திருமண உறவு வச்சுக்கிறது அதிகமாக இருந்துச்சு. இதனால் இந்தோ கிரேக்கம் அப்படின்ற ஒரு புதிய சமூக பிரிவு அந்த டைமில் தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கிரேக்க பண்பாட்டு கூறுகளும் இந்தியாவோட பண்பாட்டு கூறுகளும் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெகஸ்தனிஸ் வந்து இந்திய சமூகத்தில் தத்துவ ஞானிகள், தோட்டக்காரர்கள், கால்நடை வளர்ப்போர், கைவினைஞர்கள், இராணுவ வீரர்கள், கண்காணிப்பாளர்கள், மதிப்பீட்டாளர்கள்னு 7 பிரிவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மௌரியர் காலத்தில் தட்சசீல பல்கலைக்கழகம் ரொம்ப வந்து ஃபேமஸாக இருந்துச்சு. அங்கே வந்து நிறைய கல்வியாளர்களையும் ஆட்சியாளர்களையும் அந்த பல்கலைக்கழகம் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மௌரியர் காலம் வந்து ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருந்துச்சு. அதனால் பெண்களுக்கு அடக்குமுறைகள் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் உயர்குடி பெண்கள், நல்ல பணக்கார பெண்களுக்கு மட்டும் சுயம்வரம் உள்ளிட்ட உரிமைகள் இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையான கணவரை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கிற உரிமை வந்து இருந்துச்சு. பருத்தி, கம்பளி போன்ற ஆடைகளையும் தங்கம், வெள்ளியாலான அணிகலன்களையும் மக்கள் வந்து போட்டிருந்திருக்காங்க. அடுத்ததாக மௌரியர்கள் கால பொருளாதார நிலையை பார்க்க போகிறோம். வேளாண்மை தான் முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. விளைச்சல் அடிப்படையில் மக்கள் மீது வரிகளை வந்து விதிச்சிருக்காங்க. ரொம்ப விளைச்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய வரி வந்து போடுவாங்க. அரசோட விவசாய பண்ணைகள், கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு விவசாய பண்ணைகள் இருந்துச்சு. அதை வந்து சித்தியக்ஷா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அதிகாரி நிர்வாகம் பண்ணியிருக்காரு. நியார்கஸ் அப்படின்ற கிரேக்கர் மௌரியர் கால கைத்தொழில்கள், மண்பாண்ட உற்பத்தி தொழில் இதெல்லாம் பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா நியார்கஸ். ஓகேவா? பெண்கள் பல்வேறு விதமான காதணிகளை அணிந்ததாகவும் உற்பத்தி செய்ததாகவும் அரியன் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. கனிம வளங்கள் நிறைஞ்சிருந்த இடமா சோட்டா நாக்பூர் பீடபூமி இருந்துச்சு இல்லையா? அதுலேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட இரும்பு, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி உலோகங்களை கொண்டு ஆயுதங்களும் அணிகலன்களும் தயாரிச்சிருப்பாங்க. அந்த டைமில் உலோக வேலை செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, மீன்பிடி தொழில் செய்கிறவங்க இவங்க எல்லாமே சமூகத்தில் இருந்திருக்காங்க முக்கியமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுரங்க தொழில், மைனிங் வந்து கவர்மெண்ட் தான் நடத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகர்கள் தங்களுக்குள்ள சிரேணி அப்படின்ற வணிக குழுக்களை ஏற்படுத்திக்கிட்டாங்க. தட்சசீலம், கௌசாம்பி, பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி இந்த மாதிரியான நகரங்கள் முக்கியமான வணிக மையங்களாக இருந்துச்சு.
அடுத்ததா தாமிரலிப்தி அப்படின்ற ஒரு துறைமுகம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பருத்தி, கம்பளியிலான ஆடைகள், முத்துக்கள் இதெல்லாம் ஏற்றுமதி செஞ்சாங்க. தங்கம், வெள்ளியெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. வணிகர்கள் வந்து கிரீஸு, சிரியா, எகிப்து இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. வணிக பரிமாற்றத்தில் நிஷ்கா அப்படின்னு சொல்லப்படுற தங்க நாணயமும், மயில், குன்று, வளர்ப்பிறை பொறிக்கப்பட்ட பணா என்ற வெள்ளி நாணயமும், கர்ச பணா அப்படின்னு சொல்லப்படுற செப்பு நாணயமும் வழக்கத்தில் இருந்திருக்கு. மௌரியர் காலத்தில் சமய நிலை எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்து சமயம், சமண சமயம், பௌத்த சமயம் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பின்பற்றிட்டு இருந்தாங்க. இந்துக்களோட உருவ வழிபாட்டு முறை வந்து அதிகமாச்சு. கிருஷ்ணர், சிவன், இந்திரன் இந்த மாதிரி கடவுளை வந்து மக்கள் வழிபடுறாங்க. கங்கை, யமுனை இந்த நதிகளை தாயாக கருதி வழிபடுறாங்க. சந்திரகுப்த மௌரியர் பத்ரபாகு அப்படின்ற சமண துறவியோட உதவியால சமண மதத்துக்கு மாறியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் அரச பதவியை துறந்து சமண மதத்தை பரப்புறதுல தான் முக்கிய குறிக்கோளாக இருந்தார். அதோட கடைசியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு கர்நாடகால சிரவண பெலகுலா, மைசூருக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல வடக்கிருந்து உயிர் நோற்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சாப்பிடாம இருந்து உயிர் வந்து திறந்திருப்பாரு. அவரோட மறைவுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபால்டி பாஸ்டி அப்படின்ற இடத்துல அவருக்கு வந்து கோயில் கட்டியிருப்பாங்க. ஓகேவா? இந்த சாப்பிடாம இருந்து அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிறதுக்கு சல்லேகனம் அப்படின்னு சொல்றாங்க. சமண துறவிகள் பின்பற்ற ஒரு முறை தான் இது சொல்றோம். தம்மோட வாழ்வை தாமாகவே முடித்து கொள்ள விரும்பும் சமண துறவிகள் வட திசையை நோக்கி உண்ணா நோன்பிருந்து உயிர் நோக்கும் வரை கடும் தவம் செய்வது தான் இந்த சல்லேகனம் அப்படின்ற முறை. ஓகே, அது ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணுவாங்க, அடுத்து 2 வேளை சாப்பாடை கட் பண்ணுவாங்க, அடுத்து 3 வேளை சாப்பாடையும் கட் பண்ணிட்டு சாப்பாடே இல்லாமல் இறந்து போயிடுவாங்க. கிமு 261 நடைபெற்ற கலிங்க போர் வெற்றிக்கு பின்னாடி அசோகர் உபகுப்தர் அப்படின்ற சமண துறவியால பௌத்த சமயத்துக்கு மாறுறாரு. அவங்க அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, அப்பாவா தாத்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சமண சமயத்துல வந்து இருந்து வடக்கிருந்து உயிர் நோட்டிருப்பாரு. அவங்க பேரன் வந்து அசோகன் 261 கலிங்க போர்ல ஜெயிச்சிருப்பார். ஆனா பயங்கரமான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் இறந்து கிடப்பாங்க. அப்போ அவங்க அதை பார்த்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ற டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு உபகுப்தர் அப்படின்ற ஒரு சமய துறவி வந்து, சமய துறவி, அதாவது பௌத்த சமய துறவி வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவருக்கு போதனை பண்ணி அவர் வந்து பௌத்த சமயத்துக்கு மாத்திருப்பாரு. அப்போ பௌத்த சமயத்தை பரப்புறதுக்காக அசோகர் வந்து தர்ம மகாமாத்திரர்கள் அப்படின்ற அதிகாரிகளை வந்து நியமனம் பண்ணியிருப்பாரு. பௌத்த சமயத்தை மக்களோட சமயமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈடுபட்டிருப்பாரு. தன்னோட தலைநகரமா இருந்த பாடலிபுத்திரத்துல மொக்காலி புத்ததீசா அப்படின்ற தலைமையில அசோகர் வந்து 3வது புத்த சமய மாநாட்டை வந்து நடத்திருப்பாரு. இது ரொம்ப முக்கியமானது. தலைவர் யாரு அப்படின்னா மொக்காலி புத்ததீசா. ஓகேவா? நடத்தினது அசோகர்.
அது மட்டும் இல்லாமல் திபெத், சீனா, பர்மா இந்த மாதிரி நாடுகளுக்கு பௌத்த சமயத்தை பரப்புறதுக்காக துறவிகளை வந்து அனுப்பியிருப்பார். இலங்கையில் பௌத்த சமயத்தை பரப்புறதுக்காக தன்னோட மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்திரையையும் அனுப்பியிருப்பார். பௌத்த சமயத்தை உலக சமயமாக மாற்றணும் அப்படின்றது முக்கியமாக அவர் வந்து நினச்சிருப்பார். தாமும் புத்தரோட வாழ்வோட தொடர்புடைய லும்பினி, ரும்மிண்டி, நீக்லிவா, கயா, குஷி நகரம் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் புத்தரை வந்து கும்பிட்டுருப்பாரு. அசோகர் பரப்பிய அவரோட கோட்பாடுகளை அசோக தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அது என்னென்ன இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாய் தந்தைக்கு பணிவிடை செய்தல், அகிம்சையை கடைபிடித்தல், உண்மையை நேசித்தல், ஆசிரியர்களை போற்றுதல், உறவினரை மதிப்புடன் நடத்துதல், இதெல்லாம் பண்ணணும். சமய சடங்குகளை தவிர்ப்பதுடன் திருவிழாக்களில் விலங்குகளை பலியிடக்கூடாது. தர்ம யாத்திரை மேற்கொண்டு தர்மத்தை பரப்பணும். பணியாளர்களையும் கைதிகளையும் அரசின் அதிகாரிகளையும் மனிதாபிமானத்தோடு நடத்தணும். மன்னரையும் பிராமணர்களையும் சான்றோர்களையும் போற்றணும். சமய சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கணும். போரை தவிர்த்து தர்மத்தின் வழி நடந்து வாழ்வில் வெற்றி பெறுதல் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்ததா மௌரியர் காலத்துல இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சமஸ்கிருதம், பாலி, பிராகிருதம் இந்த மொழிகள் வட இந்தியா முழுசும் சிறப்பாக இருந்துச்சு. தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பக்கத்தில் இருந்துச்சு. இந்திய கிழக்கு பகுதிகளில் பிராகிருத மொழி தான் கவர்மெண்ட்டோட மொழியாக இருந்துச்சு. இலக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், பேச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாலி மொழி அப்படின்றது இருந்துச்சு. மௌரியர் காலத்தோட முக்கியமான இலக்கிய படைப்புகள் ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் அடிக்கடி இந்த எக்ஸாம் கொஷின் தான் கேட்டே இருப்பாங்க. கௌடில்யர் எழுதினது அர்த்த சாஸ்திரம், பத்ரபாகு எழுதினது கல்பசூத்திரம். இதை வந்து வியாகரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வியாதி அப்படின்றவர் எழுதின இலக்கணம், பாணினி எழுதினது அஷ்டத்தியாயி, சுபந்து எழுதினது வாசவதத்தா நாட்டிய தாரா அப்படின்ற நாட்டியக்கலை பற்றின ஒரு புக்கு, பிங்களர் எழுதினது சந்த சூத்திரங்கள், வாமனர் எழுதினது காவியலங்கார சூத்திர விருத்தி, சிலாலின் கிறிசாஸ்தவர் அப்படி எழுதினது வந்து நாடக சூத்திரங்கள். பௌத்த சமய நூலை வந்து திரிபீடகங்கள்னு சொல்லுவோம். வேதாந்த நூல்களை கிரக சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாம் வந்து மௌரியர் காலத்தில் இலக்கிய படைப்புகளாக நம்ம பார்க்குறோம். அடுத்ததான் நுண்கலைகள், ஸ்தூபி, சைத்தியங்கள், விகாரங்கள் இதெல்லாம் மௌரியர் காலத்தில் முக்கியத்துவமாக இருந்துச்சு. ஸ்தூபி, சைத்தியங்கள், விகாரங்கள் அது என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இறந்தவர்கள், பௌத்த ஞானிகள், பௌத்த சமயத்தை பின்பற்றிய அரசர்கள் இவங்களுக்கு நினைவாக எழுப்பப்படுற வட்ட வடிவ குழிமாடம் கொண்ட கட்டடங்கள் தான் ஸ்தூபி அப்படின்னு சொல்லுவோம். பௌத்தர்களோட தியான கூடங்களை சைத்தியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். பௌத்தர்களோட குருமார்கள் தங்கியிருந்த ஹாஸ்டல்ஸ், விடுதிகளை வந்து விகாரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மௌரியர்கள் ஸ்தூபிகளை அமைக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க காலத்துல நிறைய ஸ்தூபிகள் அப்படின்றது இருந்துச்சு. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி ஒரு அரை வட்ட வடிவத்துல வந்து ஒரு கட்டுமானம் கட்டியிருப்பாங்க. அதுதான் வந்து ஸ்தூபி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சைத்தியங்கள் அப்படின்னா நம்ம படிச்சோம் இல்லையா? சைத்தியங்கள் அப்படின்றது தியான கூடங்கள் தான் வந்து சைத்தியங்கள். அது வந்து எவ்வளோ அமைதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விகாரங்கள், அவங்க வந்து தங்கிறதுக்கு இருக்கிறது தான் விகாரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அசோகர் காலத்தில் போபால் பக்கத்தில் சாஞ்சி அப்படின்ற இடத்துல கட்டப்பட்ட ஸ்தூபி தான் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்தூபியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்தூபி பார்த்தீங்க அப்படின்னா அடர் வெண்சாம்பல் நிற கற்களால் கட்டப்பட்டிருக்கும். 121 அடி வந்து அகலமும் 77 அடி உயரமும் கொண்டது. 4 பக்கத்துலேயும் உயரமான நுழைவு வாயில்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தூண்கள் வந்து சிற்பக்கலைக்கு சிறந்த எக்ஸாம்பிள்ஸாக இருக்குது. கல்லால் இருக்கிற அந்த ஸ்தூபிகளையும் குகை கோயில்களையும் கட்டடங்களையும் நல்லா மெருகேற்றி பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி ஜொலிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசோகர் தன்னோட 7வது தூண் கல்வெட்டில் தர்மமானது நெடுநாள் வாழும் பொருட்டு எங்கெல்லாம் கற்றூண்களும் கற்பாறைகளும் காணப்படுகின்றனவோ அங்கெல்லாம் தர்மம் ஆணைகள் பொறிக்கப்படுவதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பல இடங்கள்ல தூண்களோட அமைப்பையும் இடத்தையும் கருதி அங்கெல்லாம் கல்வெட்டுகளை பொறிக்க செஞ்சிருக்காங்க. சாஞ்சி ஸ்தூபியை பின்பற்றி மற்றொரு ஸ்தூபி இலங்கையில இருக்கிற அனுராதபுரத்துல கட்டப்பட்டிருக்கு. சாரநாத், லௌரிய நந்தன்கர், ராம்பூர்வா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கல் தூண்கள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தூண்களில் பார்த்தீங்க அப்படின்னா திமிலோட கூடிய எருது, சிங்கம் இந்த மாதிரியான உருவங்கள்லாம் பொறிச்சிருப்பாங்க. அடுத்ததாக மௌரியர் கால கலை மற்றும் கட்டடக்கலை. மௌரியர்கள் தங்களோட கலை கட்டடக்கலையால் மிகவும் புகழ் பெற்று இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரநாத்தில் இருக்கிற கல் தூண் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. ஓகேவா? இந்த தூணில் வந்து அடிப்பகுதியில் கவிழ்ந்த நிலையில் இருக்கிற ஒரு தாமரை மலர் அப்படி இல்லைன்னா மணி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே 4 சக்கரங்களை பக்கவாட்டில் இருக்கிற வட்ட வடிவ முரசு போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதுதான் தர்ம சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்கரத்தில் 24 ஆரங்களும் 4 பக்கத்துலேயும் சிங்கம், குதிரை, எருது, யானை உருவங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முரசோட மேல் பகுதியில் 4 சிங்கங்கள் ஒன்று ஒன்று பின்புறம் ஒட்டி நிற்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். மௌரியர் கால புகழை வெளிப்படுத்துகிற இந்த கலைப்படைப்பு நம்மளோட நாட்டிலோட தேசிய சின்னத்துலேயும் ரூபாய் நோட்டுகள்லையும் நாணயங்கள்லையும் இருக்குது. தர்ம சக்கரம் அப்படின்றது தான் நம்மளோட தேசிய கொடியை அலங்கரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சாரநாத் கல் தூண் ரொம்பவே முக்கியமானது. இந்த கல் தூணில் யானை, திமிலுடன் கூடிய எருது, குதிரை, சிங்கம் 4 உருவங்கள் இருக்கு. ஓடும் நிலையில் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த எல்லாமே ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மூலம் புத்தரோட வாழ்க்கையில நடந்த 4 முக்கியமான நிகழ்ச்சிகளை வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் யானை. புத்தரோட அம்மா வந்து கனவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த புத்தரோட அம்மா வந்து மாயாதேவி, அவங்களோட கனவுல ஒரு வெள்ளை யானையை வந்து அவங்க பார்த்தாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதை வந்து நினைவு கூடுறதுக்காக தான் யானை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எருது. இளவரசர் சித்தார்த்தர், அவர் தான் புத்தர். அவரோட இளமை கால ஆசைகள் வந்து எருது மாதிரி துள்ளி குதிச்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குதிரை. புத்தரோட ஆசைகளை துறந்து அரண்மனையை விட்டு வெளியேறினார் இல்லையா, அதை பத்தி சொல்லுது. சிங்கம் வந்து சாக்கியர்களின் சின்னமாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து புத்தரோட சாதனைகளை வந்து சொல்லுது. ஓகே, சாக்கியர்கள் அப்படின்னா புத்தரோட ஒரு குலம் தான் சாக்கிய இனம். அவங்களோட சின்னமாக வந்து சிங்கம் வந்து இருக்குது. இது வந்து புத்தரோட சாதனைகளை வந்து நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அசோகர் மற்றும் அவரோட பேரன் தசரதன் இவங்களால அவர்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்டுள்ள பராபர் குகைகள் நம் நாட்டோட பாரம்பரிய சின்னங்களாக வந்து பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இந்திய பண்பாட்டுக்கு மௌரியர்களோட கொடை. இந்திய பண்பாட்டில் என்னென்னலாம் மௌரியர்கள்கிட்ட வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து மௌரியர்களோட ஆட்சி முறையில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் ஒரு செக்ரட்டரியேட், அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் நீதி நிர்வாகம், பொதுப்பணித்துறை, நகராட்சி முறை, இது எல்லாமே நம்மளுக்கு அவங்கள பார்த்து நம்ம இன்ஸ்பயர் பண்ணி வச்சுருக்கிறது தான். அப்போ இப்போ இருக்கிற நீதிமுறை, நிர்வாக முறை, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே நம்ம மௌரியர் பார்த்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்சசீலம், உஜ்ஜயினி, காசி இந்த மாதிரி இடங்கள்ல மௌரியர் கால பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கும் நம்மளோட இந்திய பண்பாட்டு மையங்களாக இருக்குது. இந்து தர்ம கோட்பாடுகளையும் அன்பு, அஹிம்சை, புத்த சமய நெறிகளையும் வெளிநாட்டில் பரப்பி இந்திய பண்பாட்டுக்கு பெருமை சேர்த்தவர்கள் மௌரிய பேரரசர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மௌரியர்களோட கல்வி, கலை, இலக்கிய வளர்ச்சியில் கவனம் செலுத்துன மாதிரியே பிராகிருதம் ஆட்சி மொழியிலையும் சமஸ்கிருதமான இலக்கிய மொழியிலையும் வந்து பாலி எளிய மக்கள் பேசும் மொழி, எல்லா மொழிகளோட வளர்ச்சிக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கௌடில்யரோட அர்த்த சாஸ்திரம், இலக்கண நூலாக இருக்கிற வியாக்கரணம், இந்த மாதிரி நூல்கள் இந்திய பண்பாட்டிற்கு மௌரியர் காலத்தில் வழங்கப்பட்ட கொடை அப்படின்னு சொல்கிறாங்க. அசோகரோட தர்ம கோட்பாடுகள் அஹிம்சை, சத்தியம், தயை அப்படின்னா இரக்கம், தானம், அதெல்லாம் வந்து இந்திய பண்பாட்டுக்கு வழங்கப்பட்ட பிற கொடைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம குஷானர்கள் பண்பாட்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.